பதினைந்து வயது நிரம்பியவர்களுக்கு ஓட்டுரிமை வழங்கும் நாடு எது? Option A Philippines, option B China, option C America, option D Thailand. Your time starts now. சரியான விடை பிலிப்பைன்ஸ். பிரான்சில் அதிகமாக கிடைக்கும் பழம் எது? ஆப்ஷன் ஏ வாழைப்பழம், ஆப்ஷன் பி முந்திரி பழம், ஆப்ஷன் சி அன்னாச்சி பழம், ஆப்ஷன் டி கொய்யாப்பழம். Your time starts now. சரியான விடை முந்திரி பழம். கருப்பு தண்ணீர் காய்ச்சல் என்று அழைக்கப்படும் நோயின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ அம்மை நோய், option B malaria, option C AIDS, option D மஞ்சள் காமாலை. Your time starts now. சரியான விடை மலேரியா. கீழ்கண்ட மிருகங்களில் நாக்கு இல்லாத மிருகம் எது? ஆப்ஷன் ஏ ஆடு, ஆப்ஷன் பி மாடு, ஆப்ஷன் சி முதலை, ஆப்ஷன் டி நாய். Your time starts now. சரியான விடை முதலை. இந்தியாவில் அதிக கிராமங்களை கொண்ட மாநிலம் எது? Option A Uttar Pradesh, option B Andhra, option C Kerala, option D Tamil Nadu. Your time starts now. சரியான விடை உத்தரப்பிரதேசம். இது போன்ற interesting GK questions தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.